இப்போ ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து ஒரு பெரும் பின்னடைவு தான், வீழ்ச்சியில் தான் இருக்காங்க, நிறைய பணத்தை இழந்திருக்காங்க. இந்த சூழலில் தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணவங்க பெரும் லாபத்தை தொடர்ந்து ஈட்டலாமா?
அதாவது ஷேரில் வந்து இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு வந்து நிச்சயம் இல்லை, நிச்சயமாக அது லாபம் தருன்றது. ஏன்னா எல்லா ஷேருமே லாபம் தராது, பல ஷேர்கள் வந்து நஷ்டத்தையும் உண்டு பண்ணி கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் தங்கம் ஒன்று தான் நீண்ட கால முதலீடுக்கு உகந்த ஒரு பொருளாக தங்கம் இருந்து கொண்டு வருகிறது. அதில் முதலீடு செய்தால் நிச்சயமாக நஷ்டம் இல்லை. முடிவில் பார்த்தீங்கன்னா லாபம் மட்டும்தான். ஷேர் அப்படி கிடையாதுங்க. ஷேரில் வந்துட்டு என்ன வேணாலும் ஏற்படலாம், லாபமும் வரும், வராதையும் போகலாம், நஷ்டமும் வரும். அதனால் வந்துட்டு ஷேரையும் தங்கத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது தங்கம் தான் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம்.
இல்லை சார், நம்ம இப்போ பாண்டாக வாங்கி வைக்கும்போது அதில் எந்த சிக்கலும் கிடையாது. அதுலேயும் இந்த கோல்டு பீஸ் மாதிரியான இதில் இன்வெஸ்ட் பண்ணுறது நல்ல லாபம் தருதுன்னு சொல்கிறாங்க.
அதாவது நம்மளுடைய இந்திய மக்களுடைய மனநிலை எப்படின்னு சொன்னால் ஃபிசிக்கல் கோல்டை தான் எப்பவுமே அவங்களுடைய எண்ணங்கள் இருக்கும். அதனால ஃபிசிக்கல் கோல்டை போய் கையில் அது வாங்கி பார்க்கணும், அதை வந்து ஒரு பொருளாக செய்து தங்களுடைய குடும்பத்தாருக்கு எல்லாருக்கும் கொடுத்து அதை வந்து அணிவிச்சு பார்க்கணும். அதன் மூலமாக அவர்கள் வந்து செல்லக்கூடிய நல்ல நிகழ்ச்சிகளில் வந்து அவங்களுக்கு பெரிய மரியாதை கிடைக்கும், அதாவது பொருளாதார அந்தஸ்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சமூக அந்தஸ்து கிடைக்கிற மாதிரியான ஒரு விஷயமாக தங்கம் இருந்து கொண்டு வருவதால் நிச்சயமாக மக்கள் வந்துட்டு இந்த பேப்பர் கோல்டை விட ஃபிசிக்கல் கோல்டில் தான் நிறைய ஆர்வம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.